மாதா மாதம் வர சிவராத்திரியை காட்டிலும் வருஷத்துக்கு ஒரு முறை மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி ரொம்பவுமே வந்து பிரசித்தி பெற்றது. நான் எங்கள் ஊருக்கு வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டேன். திருவாசகம் புக் எல்லாமே எடுத்துக்கிட்டு நைட்டு வந்து கண் முழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முந்தின வருஷம் வந்து 2023லலாம் வந்து 21 நாள் விரதம் இருந்து மகாசிவராத்திரி அதை வந்து நான் கடைபிடிச்சேன். ஆனால் இந்த வருஷம் வந்து ஒரு 6 நாள்லேயே வந்து அந்த விரதத்தை கைவிட்டுட்டேன். பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நைட்டு மட்டும் கண் முழிச்சு நம்ம அந்த திருவாசகம் புக்கை படிக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். டைம் போனதே தெரியல. திருவாசகம் புக்கை படிக்க படிக்க இன்னும் கொஞ்சம் டைம் இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு முதல் கால பூஜை வந்து 6 மணிக்கு பிரம்ம தேவர்கள் வந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் நேரம் இது முதல் கால பூஜை. அடுத்து வந்து இரண்டாவது கால பூஜை வந்து நைட்டு வந்து 10 மணிக்கு படைப்பாங்க. விஷ்ணு பகவான் வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யும் நேரம் இது. அடுத்து மூன்றாவது கால பூஜை வந்து பார்வதி தாயார் வந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் நேரம் இது மூன்றாம் கால பூஜை. நான்காவது கால பூஜை தான் காலையில் 4:30 மணிக்கு படைக்கிறது. ரிஷிகள், தேவர்கள், மனிதர்கள், முனிவர்கள் எல்லாமே படைக்கக்கூடியது தான் காலையில் 4:30 மணிக்கு. நைட்லேருந்து காலையில் வரைக்கும் கண் முழிச்சு திருவாசகம் படிக்கிறது. அப்புறம் வந்து ஓம் நமச்சிவாயங்கிற நாமத்தை மட்டுமே சொல்லிவிட்டு சிவனையே நினச்சிட்ருக்கவங்களுக்கு சிவனோட முழு அருளும் கிடைக்கும். நம்ம என்ன நினச்சி இந்த விரதம் இருக்கோமோ அது முற்றிலும் நமக்கு நடக்கும். எங்கள் ஊர் சிறுமுளை கிராமத்தில் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக கச்சேரிலாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து இங்கே நல்லா ஆர்கனைஸும் பண்ணியிருந்தாங்க. பக்தர்களுக்கு வந்து 4 கால பூஜையிலையுமே வந்து டீ, பாயசம், அப்புறம் வந்து லெமன் டீ அந்த மாதிரி கொடுக்கறது. அப்புறம் கொஞ்சம் பாட்டும் போட்டு அவங்கள அந்த கும்மி அடிக்க வைக்கிறது, தூங்காமல் இருக்கிற மாதிரி நிறைய வந்து பண்ணாங்க. எங்கள் ஊர் சிதம்பரேஸ்வரர் சிவகாம சுந்தரி அம்மாவோட அருள் ஆசி எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேங்க. இந்த வருஷம் நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு இந்த சிவராத்திரியை வந்து கடைபிடிச்சிங்களோ அது எல்லாம் அப்படியே நடக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். இப்படி சிவராத்திரியின் போது நம்ம 4 ஜாமமும் கண் விழித்து சிவனோட அபிஷேகம் பார்த்து நம்ம சிவன் நாமத்தை சொல்லி நம்ம வழிபடுவதன் மூலமாக நம்மளோட குல தோஷம் வந்து நம்மளை விட்டு விலகும், நோய்கள் இருந்தால் அகலும், நம்மளோட கஷ்டங்கள் எல்லாமே பனி போல் பறந்தே போயிடும், தொழில் வந்து நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரும், குடும்பத்துலேயும் எல்லாம் ஒற்றுமையோடு இருப்பாங்க. சிவனோட அருள் இருந்தால் எல்லாமே சாத்தியமே. ஓம் நமச்சிவாய. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.